நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் பழைய செடிகளாக இருந்தாலும் எங்கள் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு பூத்த முதல் செடிகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது செடி புதுசு தான், ஆனால் பூ வந்து ஆல்ரெடி நான் காட்டிட்டேன். இது பெரிய எலுமிச்சை கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த வீட்டுக்கு வந்து தான் முதல் பூ வந்திருக்கு. அடுத்ததாக என்ன ஒரு செடி வந்து புதிய பூக்களோட வந் புதிய பூக்கள் வந்திருக்கு. அதாவது இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு தான். நான் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது அந்த இலையெல்லாம் புது அந்த இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு மெயின் பிரான்ச் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். தழுத்து வர்றதுக்கே நாளாச்சு. அன்றைக்கி பார்க்கும்போது அழகாக பட்டு வந்துருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து பிங்க் கலர் வெளியில் இருக்கும், உள்ளே வந்து வெள்ளை. ஆனால் இந்த இடத்துல இதில் வந்துட்டு எல்லோ கலர் அப்புறம் ரெட் கலர் எல்லாமே அதில் இருக்குது. வேறு வந்துட்டு புது செடி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ப்ளூபெர்ரி செடி வாங்கி வச்சுருக்கேன். அது ஆல்ரெடி அதில் ஒரு செடி இருந்தது, காஞ்சி போனதுனால அதில் நான் வந்து ப்ளூபெர்ரி செடி என்கிட்ட கையில் இருந்ததை அப்படியே நட்டு விட்டேன். வாங்க அந்த ப்ளூபெர்ரி செடியை பார்க்கலாம். இதுதான் அந்த ப்ளூபெர்ரி செடி. அடுத்தது மேங்கோ செடி. அடுத்ததாக கிரேப் கொய்யா. இதுவும் ஒன்று ஒன்று தான் பூ மொட்டு வந்து உதிர்ந்துட்டு இருந்தது. இந்த தடவை கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஸ்வீட் லெமன் இது. மிரக்கல் ஃப்ரூட் பாருங்கள், அழகாக பழுத்திருக்கு. ஆனால் பேர்டு வந்து சாப்பிட்டு போயிருக்கு. இது ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டோட ஹார்வெஸ்ட்டும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட்டு ரெண்டு பழம் வந்து ஆல்ரெடி கிடச்சிது. அந்த ஸ்டார் ஃப்ரூட்டோட ஹார்வெஸ்ட் தான் ஹார்வெஸ்ட் தான் ரொம்ப சுவையாக ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. கொஞ்சமாக உப்பும் மிளகாத்தூளும் ஒரு பிஞ்சும் போட்டுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு. வாங்க எங்கள் வீட்டோட மா இது ரோஸ் கார்டனை பார்க்கலாம். இது காஷ்மீரி ரோஸு. நல்லா கொத்து கொத்தாவே பூக்கும். இது எப்போவுமே பூத்து கிடக்கும். அடுத்ததாக இது இது வந்து ஒரு இம்போர்ட்டட் ரோஸு. இதெல்லாமே பழைய ரோசஸ்ஸு. பூத்த செடிகள் மட்டும் பார்க்கலாம். இது வந்து எல்லோ கலர் ரோஸு. அப்பப்போ பூக்கும்போது நான் அப்டேட் பண்ணுறேன், சரியா? இது கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு கொத்தில் நூறு பூ இரநூறு பூலாம் இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. இது பிங்க் கலர் பூ. இது வாங்கும்போது அதில் ஒரு செடி வந்து, அதாவது ஒரு பிரான்ச் வந்து கட்டாக இருந்தது. அது கூட அழகாக வந்துடுச்சு. அதில் உள்ள மொட்டு வேஸ்ட் ஆகாமல் பூத்துருச்சு. அடுத்ததாக இது வந்து செவன் டேஸ் ரோஸு, அடிக்கடி பூக்கும். என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். இதில் எல்லோ, அதாவது லைட் எல்லோ.
இது வந்து பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு தான். இது டார்க் ஆரஞ்சு கலர். இது ஒத்த அடுக்கு பிங்க்கு, சூப்பராக இருக்கும். இது அகலக்கோட்டால் வாங்கினது. என்னோடய செடிகள் எல்லாத்தையுமே நான் கேபிஎஸ் நர்சரியிலையும் எம்எஸ்பி ரோஸ் கார்டன்லேயும் தான் வாங்கினேன். இதுவும் எல்லோவில் அது லைட்டு தான், லைட் எல்லோ. இது டார்க் ஆரஞ்சு, நல்லா ஃபேண்டா கலர். இது வந்து பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. நல்ல ஒரு அழகாக இருக்குது, வெரி பியூட்டிஃபுல் எல்லோ அண்டு ஒரு டார்க் கலர் அதில் சேர்ந்துருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. இது ஒயிட்டு. இனி பூக்க பூக்க செடிகள் பூக்க பூக்க பார்க்கலாம். இது ஒரு நல்ல ஹைட்டான ரோஸு. இது அடினியம். இந்த அடினியத்துக்கு இந்த ரோஸ்க்கு பண்ணக்கூடிய எல்லா மெயின்டெனன்ஸும் பண்ணுறதுனால நல்லாயிருக்கு. அடுத்தது இது வந்து கலர் சேஞ்சிங் ரோஸு. ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை, இன்றைக்கி தான் கிடச்சிது. இது வந்து என்ன ஒரு உள்ளே இன்னொரு பால்கனி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இலைப்பிரண்டை இப்போ பார்த்துட்ருக்குது. அடுத்தது இது வந்து சீந்தில். இது வந்து முட்டு வலி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த தண்டை வந்து வெட்டி போட்டு சூப் போட்டு குடித்தோன்னா நல்லது. பேஷன் ஃப்ரூட்டு என்கிட்ட பெரிய பேஷன் ஃப்ரூட் செடி இருந்தது. ஆனால் வந்துட்டு எனக்கு அது சரியாக இல்லை, அதனால் நான் புதிய செடி வச்சுருக்கிறேன். இது பொக்கையிலலாம் வைக்கக்கூடிய அந்த செடி தான். அடுத்தது வெத்திலை செடி. வெத்திலை செடி வந்து என்கிட்ட ஆல்ரெடி இருந்தது. ஆனால் அது சரியாக வராததுனால புது வேறு வெத்திலை செடி வாங்கி வச்சேன். மணி பிளான்ட்டு. முந்த நாள் பார்த்தது வந்து சுகர் பிளான்ட்டு. சூப்பராக இருக்கா என்னோடய கார்டன்? இந்த கார்டன் என்னோடய கார்டன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.